அவன் அருளாலே அவன் தாள் வணங்கி. ஓம் கருணை கடலே கந்தா போற்றி. பாம்பன் சுவாமி எழுதிய வேற்குழவி வேட்கைங்க இது. பத்து பாடல்கள் இருக்குது. அது அந்த பாட்டும் அதோட விளக்கத்தையும் நான் தினமும் ஒவ்வொன்று சொல்கிறேன். இந்த குழந்தை செல்வம் இல்லாதவங்கெல்லாம் இந்த பாட்டை, அந்த வேலேந்திய குழந்தை முருகர் தான் வேட்குழவிங்கிறது அர்த்தம். அந்த முருகரை எடுத்து கொஞ்சி அந்த முருகரே நமக்கு குழந்தையாக வந்து பிறக்கணுங்கிற மாதிரி அந்த மாதிரி நினச்சி பாடுற தாலாட்டு பாடல் தாங்க இது. ஃபஸ்ட்டு பாட்டு, பதினேழோடொன்றும் விலை செய்ய பாதமோலிட நன்மதிப்போன் மாமை முக மண்டலம் பகுக்க நகுங்கதியே வேற்குழவி நின்னை காதலால் தழுவ நிதியே வாராயோ கைகள் நீளுகின்றனவே. இதன் விளக்கம், தேவர் அசுரர் கின்னரர் கிம்புருடர் போன்ற பதினெட்டு கணங்களும் போற்றி துதிக்கும் சேவடியில் உள்ள தண்டை கிண்கிணி முதலியவை ஒழித்திட களங்கம் எதுவுமற்ற நிலவை போன்ற அழகிய திருமுக மண்டலம் ஒளி உமிழும்படி புன்முறுவல் செய்து கொண்டு உயிர்களுக்கெல்லாம் புகலிடமாய் உள்ளவனே, வேலேந்திய குழந்தை திருமேனியனே, உன்னை காதலால் தழுவிக்கொள்ள என் கரங்கள் நீளுகின்றனவே, நீ வந்தருள மாட்டாயா? ஓம் முருகா சரணம். உங்களுக்கு இது நம்பிக்கையோடு பாடிட்டு வந்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு நாள் கண்டிப்பாக அந்த குழந்தை செல்வம் கிடைச்சி நீங்கள் எனக்கு வந்து ஏதோ ஒரு நாள் கமெண்ட்ஸில் கண்டிப்பாக போடுவீங்க. அந்த நம்பிக்கை எனக்கு இருக்குது.